ஹலோ எவ்ரிவன், கம கமன்னு அரைச்சுவிட்ட சாம்பார் எப்படி வைக்கிறதுன்னு பார்த்தலாமா? ஒரு குக்கரில் துவரம்பருப்பு நல்லா கழுவி எடுத்திருக்கேன். அதில் தண்ணி ஊற்றி 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 3 பச்சை மிளகா, நறுக்கி வச்ச தக்காளி சேர்த்து 3 விசில் விட்டு எடுத்துக்கணும். அது வேகிற நேரத்தில் ஒரு சில பொருட்களை வறுத்து எடுத்துக்க வேண்டியிருக்கு. அது என்னென்னு பார்த்தலாமா? ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி தனியாக சேர்த்து கொஞ்சம் கலர் மாறுற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கணும். அதே கடாயில் கடலைப்பருப்பு, வரமிளகா, மிளகு, சீரகம் சேர்த்து கலர் மாறுற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கணும். அது ஆறுன அப்புறம் மிக்ஸி ஜாரில் மாற்றி கொஞ்சம் தேங்காய் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ சாம்பார் செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஒரு பாத்திரத்தில் தாளிப்புக்கு எண்ணெய் சேர்த்து கொஞ்சம் வெந்தயம், கடுகு, கருவேப்பிலை இது மூணும் சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சிருச்சு. கழுவி நறுக்கி வச்ச பூசணிக்காவை சேர்த்துக்கிறேன். சீக்கிரம் வேகிறதுக்கு கல் உப்பு சேர்த்து கலக்கிக்கிறேன். 2 டம்ளர் தண்ணி ஊற்றி காயை நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போ நம்ம வதக்கி அரைச்சி எடுத்து வச்சோல்ல சாம்பார் பொடி, அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். கிளறி கொஞ்ச நேரம் அதை ஒன்று சேர்றதுக்கு கொதிக்க விட்டுறலாம். காய் பாதி வெந்ததும் வேக வச்ச பருப்பை ஊற்றி நல்லா கலந்துக்கிறேன். சாம்பார் கொஞ்சம் கொதி வந்ததும் கரைச்சி வச்ச புளி சேர்த்துக்கலாம். 5 நிமிஷம் கொதிக்க விட்டு கடைசியாக பெருங்காயம், கொத்தமல்லி சேர்த்து இறக்கிற வேண்டியதான். அவ்வளோதாங்க, அரைச்சி விட்ட சாம்பார் ரெடி. இதை சுட சுட வடித்த சாப்பாட்டில் ஊற்றி உருளைக்கிழங்கு மசியலும் கூட ஒரு அப்பளமும் வச்சு சாப்பிட்டா அருமையாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நாளைக்கு நான் இன்னொரு சூப்பரான ரெசிபியோடு வரேன். Take care, bye.